பக்கவாதம் வந்துருச்சு. இப்போ முறையான சிகிச்சை என்ன, முறையாக நம்ம வந்து அந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணி வெளியில் வர்றது எப்படி, அதே மாதிரி நம்ம என்ன தவறுகள் செய்யக்கூடாது, அப்படி அந்த தவறுகள் செய்தால் என்ன பிரச்சனை நமக்கு வரும், அப்படி எல்லாத்தையும் நம்ம இப்போ பார்ப்போம். பார்த்தீங்கன்னா பக்கவாதம் அடிச்சிருச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு அலோபதி மருத்துவர்கிட்ட போயிட்டு சிகிச்சை எடுக்கிறோம், நரம்பியல் மருத்துவர்கிட்ட. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து டாக்டர்கிட்ட வந்து சிடி ஸ்கேன் எழுதி வாங்கி சிடி எடுத்த பிறகு தான் நம்ம அதுக்கு மாத்திரையே எடுக்கணும். அதற்கு முன்னாடி நீங்கள் ப்ரெஷருக்கு, அதே மாதிரி வந்து சுகருக்கு, கொலஸ்ட்ராலுக்கு, இது மூணுக்கு வேணால் நீங்கள் மாத்திரை எடுத்துக்கொள்ளலாம். அதாவது ஃபஸ்ட் எய்டு பண்ணிக்கலாம். மற்றபடி வாதத்துக்கு மாத்திரை சாப்பிடணும்னா அது இஸ்கிமிக் ஸ்ட்ரோக்கா ஹெமராஜிக் ஸ்ட்ரோக்கான்றதை தெரிஞ்சுக்கிட்டு, அதாவது சிடிக்கு பிறகு தான் நீங்கள் அந்த மாத்திரைகளை எடுத்துக்க முடியும். ஏன்னா அங்கே ஹெமராஜிக் ஸ்ட்ரோக்காக இருந்தால் நீங்கள் வந்து இஸ்கிமிக் ஸ்ட்ரோக்கு மாத்திரை எடுத்தீங்கன்னா அங்கே கசிவு அதிகமாக ஏற்பட்டு உயிருக்கு ஆபத்து ஏற்படும், கோமாவில் போயிடுவீங்க. ஸோ இதுக்காக தான் வந்து நம்ம எந்த விஷயமா இருந்தாலும் விழிப்புணர்வு இருக் இருக்கணும். அதே மாதிரி தான் நான் எதுக்காக வந்து சின்ன ஊர்களில் வந்து உடனே நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்காதீங்க பக்கவாதத்துக்கு அப்படின்னு சொல்கிறது காரணம், அங்கே சிடி ஸ்கேன் வசதி எதுவுமே இருக்காது. அப்போ அப்போ மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இருக்கிற ஏரியாவில் பெரிய நகரங்களில் தான் எல்லா வசதியும் இருக்கும். அங்கே போயிட்டு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது தான் அது முறையாக இருக்கும். அதைத்தான் நான் வந்து ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். சரி, நம்ம நரம்பியல் மருத்துவரிடம் செக்கப் செய்த பிறகு அவங்க கொடுக்குற மாத்திரைகளை வந்து முறையாக எடுக்கணும். நிறையா பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கஷாயம் அப்படி இப்படின்ட்டு ஆரம்பத்திலே போய் சாப்பிட்டுக்கிட்டு உங்களுக்கு எமர்ஜென்சி மெடிசின்னு சொல்லக்கூடிய இந்த அலோபதி மருந்துகளை வந்து எடுக்காமல் விட்டுறீங்க. அதனால உயிருக்கு ஆபத்து ஏற்படும். இல்லை அப்படின்னா உங்களுடைய பக்கவாத பிரச்சனை சரியாகாமல் போவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து உங்களுடைய ப்ரெஷரும் கொலஸ்ட்ராலும் கண்ட்ரோல் ஆகாமல் போகும். அதனால் தயவு செய்து நீங்கள் வந்து மற்ற மருத்துவ முறைகளை ஃபாலோ பண்ணுறதா இருந்தால் தயவு செய்து இது மாதிரி உடனே ஃபாலோ பண்ணாதீங்க. நீங்கள் இங்கிலீஷ் மெடிசின் தான் எடுக்கணும். அப்போ தான் கண்டிப்பாக சரியாகும். அதே மாதிரி எமர்ஜென்சி மெடிசின்னாவே அது ஆங்கில மருத்துவம் தான். இதற்கு நிறைய எடுத்துக்காட்டுகள் கூட இருக்குது. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் கூட வந்து நம்ம வந்து ஒருத்தன்கிட்ட வந்து ஒரு பிரச்சனை இருக்குது, நீங்கள் இது வந்து இங்கிலீஷ் மெடிசன் தான் எடுக்கணும்னு சொல்லும்போது அவங்க ஒரு இந்தியன் மெடிசின் இது மாதிரி ஏதாவது வந்து போயிட்டு எமர்ஜென்சி ஸ்டேஜில் ட்ரை பண்ணும்போது அவங்களுக்கு உயிருக்கு ஆபத்தாயிருக்கு. காரணம், நாம் எமர்ஜென்சி மெடிசின் எது, இல்லை லேட்டாக சரியாகிற பிரச்சனை எது, எதுக்கே வந்து எந்த சூழ்நிலையில் எந்த பிரச்சனைக்கு எப்படி மாத்திரை எடுக்கணும்னு நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். அதுக்காக தான் நிறையா மருத்துவர்கள் வந்து விழிப்புணர்வு கொடுக்குறாங்க நம்ம சோசியல் மீடியாவில். அதெல்லாம் நம்ம ப பார்க்கணும். அதே மாதிரி கேளிக்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை இது போன்ற உங்கள் உடல் ரீதியாக வீடியோக்களுக்கு கொடுக்கும்போது, மருத்துவ வீடியோக்களுக்கு கொடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும், இன்று இல்லைனாலும் ஒரு நாள். சரி, இந்த இப்போ பக்கவாதத்தை தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். பக்கவாதத்துக்கு நாம் நரம்பியல் மருத்துவர் கொடுக்குற மாத்திரைகளை வந்து தொடர்ந்து எடுக்கணும். அந்த பவரை வேணால் நம்ம போயிட்டு போயிட்டு குறைச்சி அந்த மாத்திரைகளை வந்து குறைச்சி சாப்பிட்டுக்கலாம் பவரை. மற்றபடி நிறுத்தக்கூடாது மருத்துவரின் பரிந்துரையின்றி. நீங்களாக நிறுத்துனீங்கன்னா கண்டிப்பாக பின்னாடி இன்னொரு பக்கவாதம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நல்லா புரிஞ்சுக்கங்க இதை. அதே மாதிரி நீங்கள் பக்கவாதத்திற்கு நரம்பியல் மருத்துவரிடம் சிகிச்சை எடுத்துட்டீங்க, அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஃபிசியோதெரபிஸ்ட்டை பார்த்து நீங்கள் என்ன பண்ணணும், கை கால்களுக்கு பயிற்சி செஞ்சு, இல்லை ஒருவேளை மசில் ஸ்டிமுலேஷன் கொடுக்க வேண்டியதுன்னா நம்ம ஸ்டிமுலேஷன் பண்ணி நம்ம பழைய நிலைமையை வந்து ஓரளவுக்கு அடைய முடியும். அது எல்லாருக்கும் சிறப்பாக அமையாது. அப்போ எல்லாருக்கும் சிறப்பாக அமையாத பட்சத்தில் அது அந்த நேரத்தில் தான் நாங்கள் சிறப்பு சிகிச்சைன்னு ஒரு சிகிச்சை கொடுக்குறோம். அந்த சிகிச்சை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சில பிசியோதெரபியில் கிடைக்காத இம்ப்ரூவ்மெண்ட்டு கூட பார்த்தீங்க அப்படின்னா இதில் கிடைச்சி அருமையாக மாறிக்கிட்டு இருக்காங்க. ஆரம்பத்தில் என்கிட்ட வர பேஷண்ட்ஸ் எல்லாருமே அந்த பக்கவாதன்ற ஒரு நிலையே இல்லாமல் பழைய மாதிரி மாறிடுறாங்க. அதற்கு ஆரம்ப கட்டத்திலேயே நம்ம சிகிச்சையை கொடுக்கறதுனால, ஏன்னா நாங்கள் பிசியோதெரப்பி கொடுத்துட்றோம், அந்த சிறப்பு சிகிச்சையும் கொடுத்துறோம், உடனே நல்லா சூப்பராக ரிசல்ட் வந்துடுது. அதே மாதிரி பதிமூணு பதினாலு வருஷம் கழித்து வந்து கூட பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு பிரெயினில் உள்ள பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகிடும். ஆனால் கையும் காலும் ஸ்டிஃபாக இருக்கும். அவங்களுக்கு நாங்கள் வந்து சிகிச்சை அளித்து பழைய மாதிரி மாற்றி கொடுக்குறோம். நிறைய பேர் இப்போ வந்து வேலைக்கு போகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக கூட ஒருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா என்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்தார். அப்போ அவரால் சாப்பிட முடியாது, தண்ணி குடிக்க முடியாது, அவரால் சுயமாக வந்து வேலை பார்க்க முடியாது. ஆனால் என்னுடைய சிகிச்சைக்கு பிறகு அவர் நான் என்னென்ன பயிற்சி கொடுத்தனோ அந்த பயிற்சிகளை கரெக்டாக முனைப்புடன் செய்து அவர் டிரைவிங் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா பெரம்பலூர்லேருந்து ராஜஸ்தானில் போய் நின்றுக்கிட்டு எனக்கு கால் பண்ணுறாரு. என்ன அப்படின்னா, சார் நான் உங்கள்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், நீங்கள் சொன்னீங்க இது மாதிரி வேலைக்கு போகிற அளவுக்கு உங்களுக்கு நல்லா வந்துடுன்னு சொன்னீங்க. அதே மாதிரி இப்போ நான் என்னுடைய டிரைவிங் வேலை நான் பார்த்தீங்கன்னா இங்கே பெரம்பலூர்லேருந்து ராஜஸ்தானுக்கு வந்துட்டேன் அப்படின்னு உடனே நீங்கள் ஒரு எனக்கு ஒரு வீடியோ போட்டு விட்டீங்கன்னா நாலு வீடியோ போட்டு விட்டாரு. அதில் ஒரு வீடியோ தான் நான் உங்களுக்கு போட்டு விட்டுருக்கிறேன். அப்போ நாம் சொல்லக்கூடிய விஷயங்களை முறையாக நீங்கள் கடைபிடித்தாலே ஒரு நிலை ஏற்கனவே இருந்த பிரச்சனையிலேருந்து எந்த அளவுக்கு உங்களோட உடம்பு சரியாகணுன்ற நிலை இருக்கோ அந்த அளவுக்கு வந்துடும். சில பேருக்கு சுத்தமாக சரியாக போயிடுது, நூறு சதவீதம் கூட சரியாக போயிடுது சில பேருக்கு. அப்போ நம்ம முயற்சியும் செய்யணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பக்கவாதத்துக்கு பிறகு நம்ம உணவு முறைகளையும் முறையாக கடைபிடிக்கணும். ஒரே தான் உணவுகளை குறைக்கவும் கூடாது, அதே மாதிரி அதிகமாக கூட்டவும் கூடாது. எண்ணெய் பொருட்களை வந்து வேணால் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். மற்றபடி நீங்கள் பயந்துக்கிட்டே சாப்பிடாம இருந்தீங்கன்னா நீங்கள் நிறையா மாத்திரை சாப்பிடுவீங்க. இந்த மாத்திரையெல்லாம் எப்படி உணவில் தான் போய் ஜீரணிக்கும். நம்ம சாப்பாடை குறைச்சிக்கிட்டு மாத்திரையே சாப்பிட்டோம்னா சிஸ்டமிக் டிசீஸ் வந்துடும். அப்போ ஏற்கனவே உள்ள பிரச்சனைக்கு கூட இன்னொரு பிரச்சனை வந்து நம்மளை வந்து தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் எப் எப் முன்னாடி எப்படி சாப்பிட்டீங்களோ அதே மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு தேவையில்லாத ஜங்க் ஃபுட் அது மாதிரி தவிர்த்துட்டு நீங்கள் நார்மலாக நல்லா சாப்பிடணும். நல்ல உணவு எடுத்துக்கிட்டு தான் இந்த மாத்திரையில் சாப்பிடும்போது தான் இந்த பக்கவாதமும் சரியாகும். அதனால் உணவு முறையை வந்து கரெக்டாக கடைப்பிடிங்க. அதே மாதிரி வந்து ரொம்ப பயந்து உணவு, ஏன்னா நீங்கள் நிறையா மாத்திரை எடுக்கிறீங்க, கொலஸ்ட்ராலுக்கு எடுக்கிறீங்க, எல்லாம் எடுக்கிறீங்க. அப்போ உடனே நான் வந்து அது சாப்பிடக்கூடாது இது சாப்பிடக்கூடாதுன்ட்டு இல்லாமல் முடிந்தவரை எது உங்களுக்கு பிடித்த உணவோ அதை சாப்பிடுங்கள், மாத்திரையை போட்டுக்கோங்க.